அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேன் அப்படின்னா, ஆங்கிலம் எப்படி நம்ம வந்து கற்றுக்கிறது, அதை வந்து நம்ம எப்படி வந்து சரளமாக பேசுகிறது அப்படிங்கிறத பற்றி தான். அதில் வந்து முக்கியமானது நிறைய நம்ம வந்து ஊரில் வந்து கோர்ஸுக்கு போகிறாங்க, இல்லை இப்போ வந்து ஆன்லைன் கிளாஸஸ்ஸு அந்த மாதிரிலாம் போகுது. என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன், நீங்கள் என்ன கோர்ஸு என்ன இது பண்ணாலும் நீங்கள் வந்து நிறைய வார்த்தைங்களை கற்றுக்க முடியும். வித்தியாசமாக புது புது புதிய வார்த்தைங்களை வந்து நீங்கள் கற்றுக்க முடியும். ஆனால் சரளமாக எப்படி பேசுகிறது அப்படிங்கிறது ஒரு குரூப்பாக நீங்கள் வந்து அந்த இடத்துல அந்த என்விரான்மெண்ட்டில் வேறு வழியே இல்லை, நம்ம இந்த மொழி பேசி தான் ஆகணும் அப்படிங்கிற நேரத்தில் நீங்கள் வந்து இயல்பாகவே அந்த மொழி வந்து உங்களுக்கு வந்துடும். அதனால என்னுடைய இது சஜஷன் வந்து நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, நீங்கள் ஒரு மொழி இங்கிலீஷுங்கிறது இல்லை, எந்த மொழியை நீங்கள் கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் அதுக்குண்டான புக்ஸ் வந்து நீங்கள் படிக்க ஆரம்பிங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அது சம்மந்தமாக ஒரு டிவியில் வந்து ஒரு ப்ரோக்ராமோ இல்லை ஒரு மூவியோ இல்லை ஏதாவது ஒரு உங்களுக்கு பிடிச்சமான நிகழ்ச்சி. இப்போ உங்களுக்கு சமையல் பிடிக்கும் அப்படின்னா சமையலை வந்து நீங்கள் இங்கிலீஷில், இல்லை ஃப்ரெஞ்சு கற்றுக்கணும் அப்படின்னா அதே ஃப்ரெஞ்சில் நீங்கள் போ அந்த வந்து அந்த சேனலில் வந்து நீங்கள் பார்க்கலாம். இல்லை ஒரு ஸ்போர்ட்ஸ் பிடிக்கும் அப்படின்னா அந்த ஸ்போர்ட்ஸை வந்து நீங்கள் இங்கிலீஷில் அப்படி நீங்கள் வந்து கேட்டு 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 நீங்கள் வந்து அதில் வந்து புதுசாக வார்த்தைகள் வரும்போது நீங்கள் டிக்ஷனரியில் பார்த்தோ இந்த மாதிரியெல்லாம் பண்ணும்போது வந்து உங்களுக்கு வந்து அந்த லாங்குவேஜ், அந்த மொழியை இங்கிலீஷுங்கிறது மட்டும் இல்லை, நீங்கள் எந்த லாங்குவேஜ் பண்ணனாலும் அது வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். ஒரு கட்டாயன்னு வரும்போது கண்டிப்பாக அந்த மொழி நமக்கு வந்துடும். அதனால யாருமே வந்து இங்கிலீஷ் வந்து நமக்கு வராது, நம்ம வந்து தமிழ் மீடியத்தில் படிக்கிறோம், இல்லை நம்ம வந்து ஒரு கிராமத்தில் ஒரு மெட்ரிகுலேஷனில் படிச்சுட்ருக்கோம், அந்த அளவுக்கு நம்ம வந்து ஒரு சிட்டி லெவலுக்கு நம்ம இங்கிலீஷ் பேச முடியுமா, அந்த மாதிரியெல்லாம் நீங்கள் எதுவுமே தயங்க வேண்டியதில்லை. நீங்கள் அந்த என்விரான்மெண்ட்டுக்குள்ளே போகும்போது, ஆனால் அதுக்கான முயற்சியாக முன்னாடி நான் என்ன சில ஸ்டெப்ஸ் நான் எடுக்க சொல்கிறேன் அப்படின்னா, தொடர்ச்சியாக வந்து எந்த மொழி கற்றுக்கணுமோ அந்த மொழிக்கான நாளிதழ்களை நீங்கள் நியூஸ் பேப்பர்ஸ் படிக்க ஆரம்பிங்க. அது அது சம்மந்தப்பட்ட ப்ரோக்ராம்ஸ் உங்களுக்கு என்ன இன்ட்ரெஸ்ட்டோ அந்த மொழியில் பாருங்கள். ஏன்னா இந்த நாட்டில் வந்து நான் என் குழந்தைய வந்து ஸ்கூலுக்கெலாம் கூட்டிகிட்டு போகும்போது பிகினிங்லேயே சொல்லிடுவாங்க, அவங்களுடைய மதர் டங் என்னவோ அதை நீங்கள் வீட்டில் பேசுங்க அப்படிங்கிறது. ஏன்னா ஸ்கூலுக்கு போனோன்னா ஆட்டோமேட்டிக்காக குழந்தைங்க ஒரு மாதம் ரெண்டு மாதத்தில் வந்து அவங்க வந்து இங்கிலீஷை பிக்கப் பண்ணிடுவாங்க. ஸோ அவங்க எப்பயுமே சொல்லுவாங்க, உங்கள் தாய்மொழியை சொல்லிக் கொடுங்க அப்படிங்கிறதான். ஏன்னா எந்த ஒரு மனுஷன் தாய்மொழியில் சிந்திக்கிறானோ அவனால் அதில் அதை அதை வந்து செயல்படுத்துகிற விதம் வந்து நூறு சதவீதம் அவங்களால கொண்டு வர முடியும்.
அதனால தாய்மொழிங்கிறது ரொம்ப முக்கியம். நம்ம வந்து இங்கிலீஷு இல்லை மற்ற எந்த மொழி அப்படின்னாலும் அது ஒரு மொழி தான். ஆனால் நம்மளுடைய திறன்களை நம்ம ஆழமாக உள்வாங்கி அதை புரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம தாய்மொழி தான் உதவும். அதனால கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் உங்கள் குழந்தைகளுக்கு தாய்மொழி, நீங்கள் எந்த நாட்டிலேருந்து இந்த வீடியோ பார்த்தாலும் சரி, இல்லை எந்த ஊர்லேருந்து பார்த்தாலும் சரி, தாய்மொழியை நீங்கள் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. நீங்கள் வீட்டில் பேசுங்க. ஸ்கூலுக்கு போனால் கண்டிப்பாக வந்து அவங்க பேசிடுவாங்க. சில இடங்களில் வந்து நான் நிறையா வந்து ஊரில் என்ன கேள்விப்படுறேன் அப்படின்னா, கண்டிப்பாக ஸ்கூலில் வந்து இங்கிலீஷில் தான் பேசணும் அப்படின்னு வந்து சொல்லி சொல்கிறாங்க. எனக்கு ஒரே ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, அந்த குழந்தைங்க வந்து ஒரு உதாரணத்துக்கு ஒரு திருவிழாவுக்கு போயிட்டு வராங்க, திரும்பி வராங்க அப்படின்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட அங்கே என்னெல்லாம் நடந்ததுன்னு சொல்ல நினைப்பாங்க. ஆனால் அதை அவங்க தமிழில் நம்ம மொழியில் அந்த அந்த ஆசையாக, அந்த வியப்பு, அந்த ஆச்சரியம், அதை எல்லாத்தையும் வந்து அந்த ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட பகிர்ந்துக்கிறக்கும், நம்ம கண்டிஷன் போட்டு ஸ்கூலில் இங்கிலீஷ் தான் பேசணும் அப்படிங்கும் போது அந்த ஒரு சில வார்த்தைகளை மட்டுமே அவங்களுக்கு தெரிஞ்சதை வச்சு அவங்க பகிர்ந்துக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அதனால வந்து குழந்தைகளுக்கு இயல்பாக வந்து மொழியை வந்து கற்றுக்கிறது எப்படிங்கிறத நீங்கள் சொல்லி கொடுங்க. அதை கட்டாயப்படுத்தி நீங்கள் அவங்களுக்கு அதை நீங்கள் உள்ளே திணிக்க நினைக்காதீங்க. அப்புறம் நம்ம வந்து ஒரு மனப்பாடம் பண்ணி ஒரு குறளை சொல்கிற மாதிரி ஆகிடும் அது அவங்க பேசுகிறது. ஸோ இயல்பாக வந்து அவங்க ஒரு நியூஸோ இல்லை ஒரு ஒரு ப்ரோக்ராமோ அப்படி பார்த்து நாளைக்கு ஃப்யூச்சரில் அவங்க ஒரு வேலைக்கு போகிற இடத்துல அந்த என்விரான்மெண்ட் மாறி இருக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக அவங்க வந்து அதை அடாப்ட் பண்ணிக்குவாங்க. அதனால் நீங்கள் வந்து லாங்குவேஜை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. டிக்ஷனரி வாங்கி கொடுங்க. டெய்லி குழந்தைகளுக்கு ஆரம்பத்துலேருந்தே வந்து தினமும் ஒரு எக்ஸசைஸ், ஒரு பு பத்து புதிய வேர்டை வந்து கற்றுக்க சொல்லுங்கள். இப்போ இங்கிலீஷாக இருக்கட்டும், இல்லை ஃப்ரெஞ்ச் ஆகட்டும், அவங்க என்ன லாங்குவேஜ் படிக்கிறாங்களோ அதுக்குண்டான டிக்ஷனரி வாங்கி கொடுத்து ஒரு பத்து வார்த்தைங்களை அவங்களுக்கு என்ன தெரியலையோ இல்லை ரேண்டமாக ஏதாவது ஒரு பத்து வார்த்தைகளை எடுத்தோ அவங்கள வந்து அதுக்கான அர்த்தங்கள் என்ன, அது எந்த இடத்துல உபயோகப்படுத்துறது அப்படிங்கிறத அவங்கள தெரிஞ்சுக்க சொல்லுங்கள். ஸோ எந்த ஒரு விஷயத்தையும் அவங்களுக்கு வற்புறுத்தாமல் இயல்பாக கொண்டு போங்க. இயல்பாக நடக்கிற எல்லா விஷயமும் நம்மளுடைய மனதில் ஆழமாக பதியும். அதை நம்புங்க. ஏன்னா நான் என்னுடைய அனுபவம், ஏன்னா நான் அங்கே இந்தியாலேயும் வந்து இருந்திருக்கேன், இங்கேயும் நான் இருந்துகிட்ருக்கேன். ஸோ அதில் இருக்கிற என்னெல்லாம் வந்து நல்ல விஷயங்கள் நான் என்னுடைய அனுபவத்தில் உங்ககிட்ட பகிர்ந்துக்க முடியுமோ அதை தான் நான் இந்த வீடியோக்கள்லாம் சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இதெல்லாம் இந்த தகவல்கள்லாம் வந்து உபயோகமாக இருக்கும்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.